வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களை 2025 வருடத்தில் எந்த வழியில் பணம் புதையல் யோகம் உங்களுக்கு கிடைக்கும், எந்த வழியில் சொத்துக்கள் யோகம் கிடைக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே சனிப்பெயர்ச்சி மற்றும் புத்தாண்டு பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். விருச்சிகத்தில் பிறந்த நண்பர்களே, செயல் வீர கிரகம் அப்படின்னா அது செவ்வாய். அதற்கு அதிபதி, அதாவது உங்களுடைய விருச்சிக ராசிக்கு ராசிநாதனே செவ்வாய் தான். கோபமும் இருக்கும், வேகமும் இருக்கும், நல்ல குணமும் இருக்கும், பாசமும் இருக்கும். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த நவ கிரகத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய யோக பலன் எண்ணற்றவை. அதில் இந்த 2025 எப்படி இருக்கும்? இந்த பணபரஸ்தானங்கள்னு சொல்லுவாங்க ஜோதிடத்தில். 2ஆம் வீடு, 5ஆம் வீடு, 8ஆம் வீடு மற்றும் 11ஆம் வீடு. இந்த வீட்டில் இருக்கக்கூடிய கிரகத்தின் வாயிலாக புதையல், பணம், சொத்து போன்ற அதிர்ஷ்ட யோகங்கள் கிடைக்கும். அந்த வழியில் இந்த 2025 இந்த மூன்றில் எது கிடைக்கும்? ஸோ புதையல் யோகம் எந்த வழியில் வரும்? அதாவது பழைய காலத்தில் இந்த புதையல் அப்படின்னா மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சுருப்பாங்க, பாரம்பரியமாக வச்சுருப்பாங்க, அது தோண்டி எடுக்கணும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் ஒரு share market, trading, lottery ticket, crypto currency, குதிரை ரேஸு, பெட் மேட்ச்சு அல்லது வழி பயணங்களில் ஒரு நகை, பணம், பொருள் போன்றவை கிடைப்பது, இதுதான் உண்மையான புதையல். ஸோ அப்படி பார்க்கும்போது முதல்ல இந்த விருச்சிகத்துக்கு 2ஆம் வீடு தனுசு. அந்த தனுசில் எந்த விதமான கிரகங்களும் கிடையாது. ஆனால் சனி பார்வை உண்டு. மார்ச் மாதத்துக்கு மேலே பயிற்சி அடையக்கூடிய சனி மீனத்திலிருந்து 10ஆம் பார்வையாக பார்க்கிறார். சரிங்களா? இன்னொரு பக்கம் குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து தன்னுடைய நேரடி 7ஆம் பார்வையாக பார்க்கிறார். அதுவும் மே மாதத்திற்கு பிறகு. எப்படியா இருந்தாலும் மேக்கு அப்புறம் சனி பார்வை, குரு பார்வை, இரண்டு பார்வைகளும் 2ஆம் இட தனுசுக்கு கிடைக்கிது. அப்போது விருச்சிகத்தில் பிறந்த உங்களுக்கு குடும்ப உறவுகள் ரீதியாக குடும்ப சொத்து, குடும்ப பண வருவாய், குடும்ப தங்க நகை, குடும்பத்தினுடைய வண்டி வாகனங்கள், குடும்ப உறவுகளுடைய பொன் பொருள் சேர்க்கை உங்கள் கைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் அதனால் சில மன வருத்தங்கள், உறவுகளுடைய பிரிவுகள் ஏற்பட வாய்ப்புண்டு. ஏன்னா சனி பார்க்குறார். சரிங்களா? பாரம்பரிய நகை, பழைய சொத்துக்கள் அல்லது பழைய தொழில் அல்லது உங்களுடைய முன்னோர்களுடைய பாரம்பரியமான தொழில், தாய் தந்தையர் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தொழில் உங்கள் கைக்கு வரலாம். ஸோ இந்த மாதிரி யோகம் உண்டு. இரண்டாவது 5ஆம் வீடு. விருச்சிகத்திற்கு 5ஆம் வீடு மீனம், அதில் சனி பகவான் அமர்ந்திருப்பார். அப்போ அரசியல், சினிமா, செய்தி ஊடகங்கள் வாயிலாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொன்பொருள் கிடைக்க வாய்ப்புண்டு. மறைமுகமான வேலை தொழிலால் அல்லது இரண்டாம் வாழ்க்கை துணையின் மூலமாக அல்லது காதல் துணையின் மூலமாக உங்களுக்கு பணம் பொருள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. அதேபோல் மிக முக்கியமாக பிள்ளைகள் வழியில் பணம் காசு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இங்கே உண்டு.
ஸோ ஐந்தாம் வீடு படிப்பு கலையை குறிக்கும். உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய சரியான தருவாய் ஏற்பட்டு அதன் மூலமாக கௌரவம் பெயர் புகழோடு சேர்ந்து பணம் காசும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புண்டு. இதற்கு அடுத்தபடியாக எட்டாம் வீடு. விருச்சிகத்திற்கு எட்டாம் வீடு எதுன்னு கேட்டிங்கன்னா அது மிதுனம். அதில் குருவான் அமர்வார் இந்த 2025. ஆன்மீகம், மருத்துவம் மற்றும் கல்வித்துறை இந்த மூன்று துறைகள் வாயிலாக பொன்பொருள் கிடைக்கும். குறிப்பிட்டு இந்த எட்டாம் வீடுன்றது பணவரஸ்தானம், புதையல் ஒரு வீடு, புதையலை கொடுக்கக்கூடிய வீடு. அதிலேயே குரு அமர்ந்ததுனால நிச்சயம் ஆன்மீகம், தெய்வ வழிபாடுகள் மூலமாக புதையல் யோகம் அப்படின்றது உங்களுக்கு உறுதியான முறையில் உண்டு. அதுதான் மாற்று கருத்தம் இல்லை. அதுக்கப்புறம் 11ஆம் வீடு, விருச்சிகத்திற்கு 11ஆம் வீடு கன்னியான கன்னியில் எந்த விதமான கிரகங்களும் இல்லை. இருந்த கேதுவும் மேய்க்கு அப்புறம் பயிற்சி அடைந்து 10ஆம் இடம் சிம்மத்துக்கு போயிடுறார். ஸோ கேது விலகுவதால் வரக்கூடிய லாபத்தை உங்களால் நிச்சயம் சேர்த்து வைத்து கொள்ள முடியும். அதை தெளிவாக புரிஞ்சுங்க. ஆனால் வரக்கூடிய லாப பணத்தை சொத்தாக மாற்றுவது உங்களுக்கு நல்லது. இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. சரிங்க, இதெல்லாம் இருக்கணுங்க. பணப்பற்றாக்குறை இருக்குது, பணப்பிரச்சனை இருக்குது, பணம் தங்க மாட்டேங்குது, அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா, விருச்சிகத்தில் பிறந்தவர்கள் எப்பொழுதும் உடல் ரீதியான தங்கத்தை போட்டுக்கொள்வது, அணிந்து கொள்வது நல்லது. அல்லது அதை வாங்க முடியலன்னா மஞ்சள் நிற கயிறு அணிந்து கொள்வது நல்லது. அல்லது மஞ்சள் நிற கர்ச்சீஃப் போன்றவற்றை அடிக்கடி பயன்படுத்துறது நல்லது. நெற்றியில் எப்பொழுதும் சந்தனமிட்டுக் கொள்வது உங்களுக்கு பண வசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடும். அதேபோல் வருடத்திற்கு ஒரு முறை ஆலங்குடி சென்று குருபகவானை வணங்குவது அல்லது சிவாலயத்தில் இருக்கக்கூடிய குருபகவானை வணங்குவது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சிறப்பு. இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இந்த போய் பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.